Hello friends, குவைத்தில் இருக்க எல்லா வெளிநாட்டவர்களுக்கும் ரொம்ப முக்கியமானது குவைத் உள்துறை அமைச்சகம், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் வந்து புதிய ரெசிடென்சி லா, புதிய ஃபைன் ரூல்ஸ், அப்புறம் புதிய விசா அண்ட் இன்சூரன்ஸ் ஃபீஸ் பற்றி இப்படி ஒரே நேரத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு சின்ன தவறு பண்ணால் கூட ஃபைன், அப்புறம் இகாமா CANCEL, அப்புறம் டிபோர்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, பழைய விதிமுறைகள் என்ன, புதிய விதிமுறைகள் என்ன, யாருக்கு இதெல்லாம் பொருந்தும், யாருக்கெல்லாம் சலுகை அப்படின்றத நம்ம வீடியோல பார்ப்போம். ஏன் இந்த புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளா குவைத்தில் ஓவர் ஸ்டே கேஸ் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. Visit Visa மிஸ்யூஸ் ஆகுது, டொமஸ்டிக் ஒர்க்கர் அப்ஸ்காண்டிங் ஆகுறாங்க, பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து டிலே ஆகுது, இன்சூரன்ஸ் இல்லாம இகாமா ரெனியூவல் பண்றாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையாவே மாறிட்டு இருக்கு. அதனாலதான் மைக்ரேஷன் கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் லா வயலேஷனை குறைக்கிறதுக்காகவும் டிஜிட்டல் சிஸ்டம் கொண்டு வர்றதுக்காகவும் எக்ஸ்பர்ட் கவுண்டர் ரெகுலேட் பண்றதுக்காகவும் குவைத் கவர்மெண்ட் இந்த புதிய ரெசிடென்சி லாவை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய ரெசிடென்சி லா வந்து ஏற்கனவே அமலுக்கு வந்துருச்சு. இனிமேல் எனக்கு தெரியாது, இது பழைய ரூல்ஸ் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லி எஸ்கியூஸ் கேட்க முடியாது. பழைய விதிகள் பத்தி பார்க்கலாம். குவைத் வெளியே இருக்க அலோடு பீரியட் இருந்துச்சு. முன்னாடிலாம் Article seventeen, eighteen, twenty ஃபோருக்கு ஆறு மாதத்துக்கு மேலே இருந்தாலும் ஸ்ட்ரிக்ட் செக் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து Domestic workers Article twenty ஆறு மாதம் வரை பிராக்டிஸ்ல அலோவ் பண்ணாங்க. பழைய ரூல் படி ஓவர் ஸ்டே ஃபைனுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் வந்து கிளியரா இல்லை, மேக்சிமம் ஃபைன் அமௌண்ட் ஸ்ட்ரிக்டா என்ஃபோர்ஸ் ஆகல. பழைய ரூல் படி நியூ பார்ன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, டிலே ஆனாலும் வார்னிங் கொடுப்பாங்க, ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான் ஃபைன் போடுவாங்க. இன்சூரன்ஸ் அப்புறம் ஃபீஸ் பற்றி பார்க்கலாம். இகாமா ஃபீஸ் வந்து பத்து கேடி தான் இருந்துச்சு. ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு வந்து லோயர் ஃபீஸ் தான் இருந்துச்சு, அதாவது கம்மியான ஃபீஸ் தான் இருந்துச்சு. விசிட் விசாவுக்கு வந்து அன்கிளியர் சார்ஜஸ் தான், அதனால நிறைய பேர் கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. புதிய ரூல் படி குவைத்துக்கு வெளியே இருக்க அலோடு பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா Article பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு, அதாவது work visa, government visa, investor visa ஆறு மாதத்துக்கு மேலே குவைத்துக்கு வெளியே இருக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் ஆறு மாதத்தை கிராஸ் பண்ணி நீங்கள் வெளியில இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரெசிடென்சி CANCEL ஆயிரும், ரீஎன்ட்ரி ப்ராப்ளம் இருக்கும். Article twenty visa வந்து பார்த்தீங்கன்னா Domestic workers மேக்ஸிமம் நாலு மாதம் மட்டும்தான். ஒரு சில கேஸ்ல மட்டும் ஸ்பான்சர் இல்லைன்னா சாகில் ஆப் மூலமா அஃபீஷியல் அப்ரூவல் எடுத்தீங்கன்னா பதினஞ்சு டு முப்பது நாள் வரை எக்ஸ்ட்ரா சான்ஸ் இருக்கலாம். புதிய சட்டப்படி ஓவர் ஸ்டே ஃபைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி ஓவர் ஸ்டே Article பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு ஃபர்ஸ்ட் மந்த்துக்கு வந்து ரெண்டு கேடி பெர் டேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு கேடி பெர் டேக்கு, அதாவது ஒரு நாளைக்கு நாலு கேடி ஃபைன் போடுவாங்க. மேக்ஸிமம் ஃபைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு K D. New born registration delay ஆச்சுன்னா Article சிக்ஸ் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேடி போடுவாங்க ஒரு நாளைக்கு ஃபைனு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு கேடி போட்டுருவாங்க. மேக்ஸிமம் ஃபைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கேடி. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு டிலே பண்ணுற ஒவ்வொரு நாளுக்குமே ஃபைன் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆர்டிக்கிள் நைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைன் வந்து ஆயிரத்தி இருபது கேடி. அதாவது residency permit not obtained in time, இதுக்கு வந்து ஃபைன் ஆயிரத்தி இருபது கேடி. Domestic worker residency டிலேக்கு ஃபைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேடி பெர் டே, அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு கேடி, மேக்ஸிமம் அறநூறு கேடி ஃபைன் போடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா visit visa overstay article eleven, அதாவது ஆர்டிக்கிள் பதினொன்று, பத்து கேடி போடுறாங்க ஒரு நாளைக்கு, மேக்ஸிமம் ரெண்டாயிரம் கேடி ஃபைன் போடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து job leave iqama cancel case article பதினேழு பதினெட்டு இருபது visa CANCEL ஆகி நீங்கள் மறுபடியும் நியூ பெர்மிட் எடுத்தாலும் ஃபைன் இருக்குது. ஃபர்ஸ்ட் மந்த் வந்து ரெண்டு கேடி போடுறாங்க ஒரு நாளைக்கு, ஆஃப்டர் நாலு கேடி போடுறாங்க ஒரு நாளைக்கு, மேக்ஸிமம் ஆயிரத்தி இரநூறு K D fine. New fees structure பார்க்கலாம். விசா, இகாமா, இன்சூரன்ஸ் அது பற்றின ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இகாமா ஃபீஸ் வந்து பழைய ஃபீஸ் வந்து பத்து கேடியாக இருந்துச்சு. இப்போ புது ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கேடி பெர் இயருக்கு. விசிட் விசாவுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கேடி பெர் மந்த்துக்கு, அதாவது ஒரு மந்த்துக்கு பத்து கேடி, எல்லா கேட்டகரிஸ்க்குமே பொருந்தும். பேரண்ட்ஸ் ஸ்பான்சர்ஷிப் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஃபீஸ் வந்து வெறும் இரநூறு கேடி தான். ஆனால் இப்போ புதிய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கேடி பெர் இயருக்கு, பெர் பர்சனுக்கு முந்நூறு கேடி, அதாவது ஒரு நபருக்கு ஒரு வருஷத்துக்கு முந்நூறு கேடி கட்டணும் பேரண்ட்ஸ் ஸ்பான்சர்ஷிப் ஃபீஸ். நெக்ஸ்ட் வந்து Health Insurance ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேடி ஒரு வருஷத்துக்கு. இன்சூரன்ஸ் இல்லைன்னா உங்களுடைய இகாமா வந்து இஷ்யூ ஆகாது. Health Insurance ஃபீஸ் வந்து கம்பல்சரி. டொமஸ்டிக் ஹெல்ப்பர் ரெனியூவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கேடி. நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி ஸ்பான்சர்ஷிப் சேலரி ரூல் வந்து பார்க்கலாம். மினிமம் சேலரி வந்து எண்ணூறு கேடி. செர்டன் கேட்டகரிஸ்க்கு வந்து எக்ஸெப்ஷன் வந்து பாசிபிள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா visit visa extension and conversion, அதாவது visit visa one time extension வந்து அலௌடு. செர்டன் கேஸ்ல வந்து visit visa residency conversion possible. Newborn residency grace period வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், குவைத்துக்கு வெளியே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ட்ராவல் பிளான் கரெக்டாக பண்ணுங்கள். விசிட் விசா டேஸை கவுண்ட் பண்ணுங்கள். பேபி பர்த் ஆனால் டிலே பண்ணாதீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி செக் பண்ணிக்கோங்க. சாகில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி அப்டேட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நாள் டிலே பண்ணால் கூட நூறுகள் ஆயிரங்கள் கேடி ஃபைனாக மாறும். ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா இந்த ரூல்ஸ் வந்து எக்ஸ்பேட் கண்ட்ரோலுக்காக, ஜென்யூன் பீப்புள் சேஃப்டிக்காகவும், ரூல் பிரேக் பண்ணுறவங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்பாங்க. ரூலை ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.